தன்னோ ருத்ர ஸ்வாஹா.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
தன்னோ
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் லிங்காய நமக, ஓம் பசுவாய நமக, ஓம் ஏனாய நமக, ஓம் அங்காளி நமக, ஓம் அங்காள பரமேஸ்வரி நமக, ஓம் ருத்ர தேவா நமக, ஓம் மங்கள தேவா நமக, ஓம் தூமராஜா நமக, ஓம் ககனப்பிரியா நமக, ஓம் பசுவ தேவா நமக, ஓம் கோமாதா பரிபூர்ணே மகா பரிபூர்ண ஏனாசக்தி கிரியாசக்தி அக்னி தேவத பரிபூர்ணே மங்கள பரிபூர்ண கர்ப்பாராஜம் சமாப்பயாம. நல்லா அந்த கனிவை இருக்குங்க, ஆப்பிள் வாழைப்பழம் இருக்குங்க, அப்படி எடுத்து கையில் எடுத்துங்க. அங்காள பரமேஸ்வரிக்கு நல்ல முறையாக வேண்டிட்டு இந்த பசுவாக வந்து உங்களுக்கு வந்து காவல் தெய்வமாக இருக்குது. அப்போ நல்லா வந்து நீங்கள் பிரதோஷத்துக்கு மெயினாக போய் ஆகணும். தண்டால போட்டு எல்லாருமே நல்ல முறையாக இருக்கணும். அங்காள பரமேஸ்வரோட அனுகிரகத்தில் வந்து நல்ல முறையாக இருக்கணும்னு சொல்லி போட்டு இந்த பசுவ தேவதைக்கு வந்து வாழைப்பழமாக கொடுத்து ஏனாசக்தி கிரியாசக்தி அக்னி தேவதையாகப்பட்டு கையேந்தி திருப்ப அப்படிங்க. நாங்கள் அப்படியே ஒரு ஒன்றா போயிட்டே இருங்க. ஓம் கார்த்தியாக கன்னியா மாத்திமிகே தன்னோ துரப்பிரஜய ஸ்வாஹா ஸ்வாஹா. தன்னோ துரப்பிரஜய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கார்த்தியாக கன்னியா மாத்திமிகே. ஓம் கார்த்தியாக கன்னியா மாத்திமிகே.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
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 ஓம் காதே காதே வந்தே வந்தே ஜடஜடே மகமக காதே காதே வந்தே வந்தே அபோராய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் காதே காதே வந்தே வந்தே ஜட ஜடே மகமக காதே காதே வந்தே வந்தே அபோராய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் காதே காதே வந்தே வந்தே ஜட ஜட மகமக காதே காதே வந்தே வந்தே அபோராய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் காதே காதே வந்தே வந்தே ஜட ஜட மகமக காதே. அது பூராவதிக்கு வேணுங்க கொப்பரைக்காய்.
பூராவரி அது வெள்ளை துணி துண்டு இருக்கும் வெள்ளை சட்டை. ஓம் காதை காதை வந்தே வந்தே ஜட ஜட மகமக காதை காதை வந்தே வந்தே அபோராய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
பாதி போட்டுருங்க, பாதி பாதி. மகாபரிபூர்ண கர்ப்பாரிஜம் சபோகம் அக்னேஸ்வக பிரமணேஸ்வக மகாபரிபூர்ண சங்கல்ப பூஜாம் சபோகம் காத்தியாக கன்யாமார்திவி தன்னோ உத்தரப்புஜே ஸ்வாஹா ஸ்வாஹ. ஓம் காத்தியாக கன்யாமார்திவி தன்னோ உத்தரப்புஜே ஸ்வாஹா ஸ்வாஹ. ஓம் கா
ஓம் கிரீம் ஸ்புர ஸ்புர புரஸ்புர பிரஸ்புர கோர கோர தனரூப தனரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கஹ கக பவ பவ பந்தய பந்தய காதய காதய கும்பட் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ஸ்புர ஸ்புர பிரஸ்புர பிரஸ்புர கோர கோர தனரூப தனரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கஹ கக பவ பவ பந்தய பந்தய காதய காதய கும்பட் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ஸ்புர ஸ்புர பிரஸ்புர பிரஸ்புர கோர கோர தனரூப தனரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கஹ கக பவ பவ பந்தய பந்தய காதய காதய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருபமீவ வந்தனாதி பிக்ஷோர்மோக்ஷியமாமிருதாஹாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருபமீவ வந்தனாதி பிக்ஷோர்மோக்ஷியமாமிருதாஹாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருபமீவ வந்தனாதி பிக்ஷோர்மோக்ஷியமாமிருதாஹாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருபமீவ வந்தனாதி பிக்ஷோர்மோக்ஷியமாமிருதாஹாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் மந்திரமந்திராய வித்மகே மகாமந்திராய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மந்திரமந்திராய வித்மகே மகாமந்திராய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மந்திரமந்திராய வித்மகே மகாமந்திராய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மந்திரமந்திராய வித்மகே மகாமந்திராய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய சனி சுக்கிர ராகவே கேதுவே நமோ நமக ஸ்வாஹா.
ஓம் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருச்சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய சனி சுக்கிர ராகவே கேதுவே நமோ நமக ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருச்சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருச்சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய சனி சுக்கிர ராகவே கேதுவே நமோ நமக ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருச்சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய சனி சுக்கிர ராகவே கேதுவே நமோ நமக ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருச்சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய சனி சுக்கிர ராகவே கேதுவே நமோ நமக ஸ்வாஹா ஸ்வாஹா.
வேயிருதோடி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தே என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஓம் ஓம் கார்த்தியாக கன்யாமாதிவி சங்கு சக்கராய தீமஹி தன்னோ சோம பிரஜை ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் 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 கம் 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 கணபதி வரதமூர்த்தியே நமோ நமக ஸ்வாஹா.